எனக்கு ஆண்மை குறைபாடு அதிகமாக இருக்குது, அதனால் கல்யாணம் வேணாம், கல்யாணம் பண்ணிக்கினேன் அதனால் டைவர்ஸ் ஆயிடுச்சு, நிறைய குடிப்பழக்கம் வந்துச்சு அதனால் ஆண்மை குறைபாடு இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குது, ஆண்மை குறைபாடு இருக்குதுன்னு எதை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி ஆண்கள் பெரும்பாலும் புலம்புறது என்ன, எனக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பொடியை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆண்மை வீரியம் அதிகமாகும். டைமிங்கே இல்லை, போன உடனே விந்து வெளியே வந்துடுது, ஸ்பெர்ம் லீக் ஆகிடுது, அதனால் முழு திருப்தி என்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இதை பாலில் கலந்து இருவேளை சாப்பிட்டு வந்தால் அந்த டைமிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். லேகியமும் டைமிங்கை வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் படுத்தும், ஆணுறுப்பை பலப்படுத்தும், நரம்புகளை வலிமைப்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் அந்த லேகியமும் இந்த பொடியும். இதில் ஜாதிக்காய், பூனைக்காளி, ஓரில் தாமரை, அதுக்கப்புறம் நிலப்பனை கிழங்கு, இது மாதிரியான அஸ்வகந்தா, இது மாதிரி நிறைய மூலிகைகள், ஆண்மை குறைபாட்டை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகைகள் பார்த்திங்கன்னா இதில் நிறைய இருக்குது. இந்த மூலிகைகள்லாம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் நரம்புகளை வலிமைப்படுத்தும். அதே மாதிரி ஆண்மை குறைபாட்டிற்கு காரணமாக இருக்கிற நரம்பு தளர்ச்சியாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆணுறுப்பு வளர்ச்சி இல்லாமல் சுருங்கி போகிறதா இருக்கட்டும், அந்த விந்து பையில கோளாறாக இருக்கட்டும், விந்து ஊறுற தன்மை இல்லை, விந்து வந்து நீர்த்து போயிருக்கு அப்படின்றதா இருக்கட்டும், அதை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து தான் இந்த லேகியம். இது எப்படி நல்லா கெட்டியாக திக்னஸாக இருக்குது, அது மாதிரி விந்தணுக்கள் நல்லா கெட்டியாக திக்னஸாக உயிரணுக்கள் அப்படியே அற்புதமாக இருக்கும். மொர்டலிட்டி உங்களுக்கு மில்லியன் கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிட்டு.